விஜயை பார்க்கறதுக்காண்டி அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ரெண்டாயிரம் ரிங்கெட் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓகே.
ரெண்டாயிரம் ரிங்கெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களை பார்க்கறதுக்கு நீங்க காசு வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு தப்பா தெரியலையா? மலேசியாவில் நீங்க ஒரு ஆடியோ நிகழ்ச்சி நடத்துனீங்க, அந்த ஆடியோ நிகழ்ச்சி டிக்கெட்டுக்கு ஆயிரங்கள் லட்சங்கள், அது என்ன கணக்குன்னே தெரியாம வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து ஒரு நடிகர், ஓகே, அவர் பிரபலமானவர், ஓகே, இன்னைக்கு வந்து அவர் அரசியலுக்கு வந்தார், ஓகே. ஆனா அவரை பார்க்கறதுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா வாங்கணுமா ஒரு ஒருத்தர்ட்ட? உங்களை பார்க்கறதுக்கு நீங்க காசு வாங்குறீங்கன்னா அது கேவலமா இல்லையா உங்களுக்கு? கீழ்த்தனமா இல்லையா உங்களுக்கு? விஜய் வச்சு பிரபலமான படங்களை, வெற்றி படங்களை கொடுத்த இயக்குநர்களா இருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சனை மட்டும் அழைச்சிங்கன்னா மற்றவங்கெல்லாம் யாரு? அப்ப மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு வெற்றி படம் கொடுத்தவங்க கிடையாது. அட்லியும் லோகேஷ் கனகராஜும் நெல்சன் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி படங்கள் கொடுத்தாங்களா? மற்ற இயக்குநர்களை நீங்க ஏன் கூப்பிடல? துப்பாக்கி கொடுத்த முருகதாஸ் எங்க கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் கூப்பிடல? நீங்க மறுபடியும் நடிக்க போறீங்க, அப்ப இந்த இயக்குநர்கள்லாம் உங்களுக்கு தேவை, அவங்கெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்கிறதுனால நீங்க ஒதுக்குனீங்களா? கொடுத்தாங்க. இவ்வளவு பெரிய உச்சத்துக்கும் இவ்வளவு பெரிய உயரத்துக்கும் நீங்களா போயிட்டீங்களா? தானா போயிட்டீங்களா? பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு உதவியா இருந்தவங்களுக்கெல்லாம் நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு நன்றி கூட சொல்றதுக்கு உங்களுக்கு யோசனை இல்லைன்னா நீங்க என்ன மாதிரியான ஒரு இயல்புல இருக்கிறீங்க? நீங்க எப்படி வந்து நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்வீங்க? விஜய்க்கு இன்னைக்கு பெரிய கூட்டம் வருது, விஜய் இன்னைக்கு பெரிய லெவல்ல நம்புறாங்க. ஆனா விஜய் வந்து இதை எதுவுமே வந்து கண்டுக்காம, எதையுமே வந்து கத்துக்காம, அரசியல்னா என்னன்னே தெரியாம அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த நாளைக்கு சீஃப் மினிஸ்டர் வரவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடையில, பொது மேடையில வந்து டான்ஸ் ஆடுறார் தொண்ணூறாயிரம் பேருக்கு முன்னாடி.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்மிடையே ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயினுடைய ஜனநாயகன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து அதில் வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து அந்த ஹோட்டலில் விஜய் தங்கியிருந்த அந்த ஹோட்டலில் வந்து விஜயை பார்க்கறதுக்காக ஒரு ரெண்டாயிரம் பேருக்கிட்ட வந்து நிறைய அமௌண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அப்படி வாங்கினவங்க கிட்ட கூட வந்து விஜய் வந்து இன்ட்ராக்ட் பண்ணலை அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது சார். என்ன நடந்தது சார்?
இந்த விஜய் மலேசியா சம்பவத்தில் கொஞ்சம் சில சில வருத்தங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சங்ரி லீ அப்படின்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் அவர் தங்கியிருக்கிறார். அந்த மலேசியா நிகழ்ச்சிக்கு போனப்ப அந்த ஹோட்டலுக்குள்ளே அவர் போகும்போது அந்த லாபி ஒன்று இருக்கும்.
ம், ம்.
அது பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னும் போது அந்த லாபியே மிகப்பெரிய லாபியாக இருக்கும். அந்த லாபியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வந்து உட்கார வைக்கப்பட்டிருக்கார்கள். காரணம் என்னன்னா, விஜய் உள்ள நுழையும் போது விஜயை பார்க்கறதுக்காண்டி அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க.
விஜய் உள்ள போகும்போது அப்படி அவங்கள பார்த்து கையை காமிச்சிட்டு போவார். எல்லாரையும் பார்த்து அப்படி ஒரு கையை காமிச்சிட்டு போவார். அந்த நேரம் வந்து ஒரு இனிய தருணமா இருக்கும். அது வந்து விஜய் நேர பார்க்கலாம். அதே நேரத்தில் விஜய் பக்கத்துல பார்க்கலாம். ஒரு ஹோட்டல் லாபி ஒரு ரெண்டாயிரம் பேர்னும் போது பக்கத்துல பார்க்கலாம்ல. அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ரெண்டாயிரம் ரிங்கெட் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
ரெண்டாயிரம் ரிங்கெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர்கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரம் பேர்கிட்ட ரெண்டாயிரம் ரிங்கெட் கலெக்ட் பண்ணியிருக்காங்க விஜயை பார்க்கறதுக்கு. நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு மக்கள் சேவை வர செய்யறதுக்கு வர ஒரு தலைவனா நீங்க உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க. நீங்க அரசியலுக்கு வரீங்கன்னும் போது அது பொதுப்பணி. உங்களை பார்க்கறதுக்கு நீங்க ரெண்டாயிரம் ரூபா வந்து காசு வாங்குறீங்க. அதாவது ரெண்டாயிரம் ரிங்கெட் அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களை பார்க்கறதுக்கு நீங்க காசு வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு தப்பா தெரியலையா? நான் என்ன கேட்குறேன், மலேசியாவில் நீங்க ஒரு ஆடியோ நிகழ்ச்சி நடத்துனீங்க. அந்த ஆடியோ நிகழ்ச்சி என்பது அங்க ஒரு கலை நிகழ்ச்சியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. அது ஒரு கமர்ஷியலான நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வராங்கன்னும் போது அது ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அது ஒரு கமர்ஷியலான நிகழ்ச்சியை நடத்தணும் போது அதுக்கு நீங்க டிக்கெட் போட்டு வித்தீங்க. அதுக்கு வந்து லட்சங்கள்ல டிக்கெட்டுக்கு வந்து விலை கொடுத்துருக்காங்க. அந்த டிக்கெட்டுக்கு ஆயிரங்கள் லட்சங்கள், அது என்ன கணக்குன்னே தெரியாம வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு கமர்ஷியல் ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு வந்து நீங்க வித்தீங்க. அதே நேரத்தில் அங்கே வெளியில் இருக்கிறவங்களுக்கு கேன்டீனு இன்னும் பல பேருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் இடம் கொடுத்தீங்க. அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் நீங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க. அது வியாபாரம். அங்கே வந்தவங்க என்னன்னா ஒரு வியாபார நோக்கத்தோட வருவாங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையோ ஒரு ஐஸ்கிரீம் கடையோ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையோ போடுறவங்க ஒரு வியாபார நோக்கத்தோடு வருவாங்க. அவங்க அந்த அந்த பணத்தை கட்டிட்டு அந்த அந்த நாள் நடக்கிற வியாபாரம் அவங்களுக்கு பெரிய லாபமாக இருக்கும். அதனால் அது வந்து தைரியமாக எடுத்து பண்ணுறாங்க. இப் இதெல்லாம் ஓகே. இப்போ க சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பல வெளிநாடுகளில் போய் நிறைய பேர் கான்சர்ட் பண்ணுறாங்க. அனிருத்லேருந்து ஏஆர் ரஹ்மான்லேருந்து எல்லாருமே கான்சர்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கான்சர்ட்டுங்கிறது ஒரு இசை நிகழ்ச்சி. இசை நிகழ்ச்சின்னும் போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாடல் ஐம்பது பாடல் அப்படி பாடுறாங்க, ரசிகர்களை மகிழ்விக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் டிக்கெட் போட்டால் அது நியாயம். கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க வெளிநாடுகளில், அதுக்கு நீங்கள் டிக்கெட் போட்டால் அது நியாயம். ஒரு விஜயை பார்க்கறதுக்கே நீங்கள் வந்து ரெண்டாயிரம் டிக்கெட் ரிங்கெட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா நீங்கள் ஒருத்தர்ட்ட வாங்குறீங்க அப்படின்னா இது இது சரியான மன மனப்போக்கு கிடையாது. இது வந்து சரியான விஷயம் கிடையாதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் வந்து ஒரு நடிகர், ஓகே, அவர் பிரபலமானவர், ஓகே, இன்னைக்கு வந்து அவர் அரசியலுக்கு வந்தார், ஓகே. ஆனால் அவரை பார்க்கறதுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா வாங்கணுமா ஒரு ஒருத்தர்ட்ட? நியாயமான கேள்வி தானே இது. எப்படி அது சரியா வரும்? உங்களை பார்க்கறதுக்கு நீங்க காசு வாங்குறீங்கன்னா அது கேவலமா இல்லையா உங்களுக்கு? கீழ்த்தனமா இல்லையா உங்களுக்கு? ஸோ அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சா தெரியாம நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. தெரியும் போது நான் ஒரே ஒரு கேள்விதான் தம்பி, இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், கமர்ஷியலா ஒரு விழாவை நடத்தும் போது அங்க நீங்க டிக்கெட் போட்டு விற்கிறது தப்பே கிடையாது. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு காசு வாங்குறீங்கன்னா இது ரொம்ப தப்பு. இந்த மாதிரியான அதாவது அடுத்தடுத்த தளத்துக்கு வந்து இது போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான கவர்ச்சி, இது வந்து இந்த கவர்ச்சி ஒரு நடிகனை பார்க்கணுங்கிறது. உங்களை மாதிரி என்னை மாதிரி மனிதர் தானே விஜய். அவரை பார்க்கறதுக்கு எதுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபா, அவரை பார்க்கறதுக்கு எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா? தப்பு தானே இது. இதை எப்படி வந்து விஜய் அனுமதிச்சாருன்னு தெரியல. ஆனால் அது நடந்திருக்கு. அதுல ஒரு பெரிய கலெக்ஷனும் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு.
சார், அதே மாதிரி வந்து அந்த விழால முக்கியமா மூணு இயக்குனர்கள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. Nelson, Lokesh and Atlee. Vijay அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உச்சத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு பல்வேறு இயக்குனர்கள் காரணம். கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒன்பது படங்கள்ல நிறைய இயக்குனர்களோட அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய இயக்குனர்கள் வந்து அவருக்கு வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க. பட் அவங்கள யாரை பத்தியுமே விஜய் அந்த ஸ்டேஜ்ல பேசவே இல்லை, அவங்களுக்கு நன்றியும் சொல்ல. இதுவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் வந்து சிவகாசி படம், இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி படம், இன்னும் நிறைய படங்கள் நடித்தார். பேரரசு விஜய்க்கு நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. தரணி விஜய்க்கு ஆகச்சிறந்த கில்லி படம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி விக்ரமன் வந்து ஒரு பூவே உனக்காக உனக்காக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாசில் வந்து ஒரு காதலுக்கு மரியாதை கொடுத்துருக்காரு. இப்படி வந்து விஜயை வச்சு ரமணான்ற இயக்குனர் பார்த்தீங்கன்னா அவர் திருமலைங்கிற படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க எல்லாமே வந்து விஜயை வச்சு பிரபலமான படங்களை, வெற்றி படங்களை கொடுத்த இயக்குநர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சனை மட்டும் அழைச்சிங்கன்னா மற்றவங்கெல்லாம் யாரு? அப்போ மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு வெற்றி படம் கொடுத்தவங்க கிடையாது. அட்லியும் லோகேஷ் கனகராஜும் நெல்சன் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி படங்கள் கொடுத்தாங்களா? மற்ற இயக்குநர்களை நீங்கள் ஏன் கூப்பிடலை? மற்ற இயக்குநர்களை நீங்கள் ஏன் மேடைக்கு வர வைக்கல? எல்லாரையும் வர வைக்க முடியாது. நீங்கள் அறுபத்தி ஒன்பது படம் நடிச்சிருந்தீங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு படங்கள் ஒரு இயக்குனரே திருப்பி திருப்பி செஞ்சிருப்பாரு. இப்போ அட்லிலாம் மூணு படம் பண்ணியிருக்காரு. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஐம்பது இயக்குநர்களாவது இருப்பாங்கல்ல, ஐம்பது பேரையும் நீங்க கூப்பிட வேணாம். அட்லீஸ்ட் ஒரு அதுல உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள் துப்பாக்கி கொடுத்த முருகதாஸ் எங்க கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் கூப்பிடல? அப்ப நெல்சன், லோகேஷ், அப்போ வந்து அட்லி மட்டும்தான் உங்களுக்கு பெரிய இயக்குநர்களா தெரியுறாங்க, அவங்க மட்டும்தான் உங்களுக்கு கமர்ஷியல் இயக்குநராக தெரியுறாங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நீங்க மறுபடியும் நடிக்க போறீங்க, அப்ப இந்த இயக்குநர்கள்லாம் உங்களுக்கு தேவை, அவங்கெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்கிறதுனால நீங்க ஒதுக்குனீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க வந்து நாளைய தீர்ப்பு, செந்தூரபாண்டி, ரசிகன், தேவா அந்த படங்கள்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள், ஆரம்ப காலத்துல படம் எடுத்த தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் நான் உட்பட விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு சவுந்தர் எடுத்தாரு, எம்ஆர்னு ஒருத்தர் வந்து வசந்த வாசல் எடுத்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பிராஜன் ஒருத்தர் வந்து சந்திரலேகான்னு ஒரு படம் எடுத்தாரு. இன்னும் வந்து அந்த காலத்துல வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளையிலேருந்து பல படங்கள் வந்து அந்த நேரத்துல வந்திருக்கு. அந்த எப்படி சொல்லு, மாண்பு மாணவன் செவன்த் சேனல் நாராயணன் எடுத்தார். இந்த தயாரிப்பாளர்கள் தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் வாழ்க்கை கொடுத்தாங்க, வெளிச்சம் கொடுத்தாங்க. அடுத்து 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 பார்த்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி இருக்காரு, ஏஎம் ரத்னம் இருக்காரு, இன்னும் பல பிரபல ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் இருக்காரு. இவங்க எல்லாரும் கூட்டமைப்பாக தானே உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய உச்சத்துக்கும் இவ்வளோ பெரிய உயரத்துக்கும் நீங்களா போயிட்டீங்களா? தானா போயிட்டீங்களா? சரி, உங்க அப்பா தான் நாலு படம் எடுத்தாரு, அறுபத்தி ஒன்பது படமும் உங்க அப்பாவே எடுத்திருப்பாரா? எடுத்திருக்க முடியுமா? உங்களை ஒரு கலைஞனா மாத்தினது யாரு? இன்னைக்கு ஒரு வெற்றி பட நாயகனா மாத்தினது யாரு? இத்தனை ரூபா காசு கொடுத்து உங்களை பார்க்குற அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டாரா மாத்தினது யாரு? அப்ப இவங்க தானே மாத்தினாங்க. ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பு, ஒரு ஒரு கூட்டா இருக்கிற இயக்குனர்களும் ஒரு கூட்டா இருக்கிற தயாரிப்பாளர் தானே உங்களை மாத்தினாங்க. சரி, ஆரம்ப காலத்துல நீங்க வெளிச்சம் வேணும் அப்படின்னும் போது எத்தனை பத்திரிகையாளர்கள் உங்க கூட இருந்திருக்கிறாங்க, எத்தனை மூத்த பத்திரிகையாளர்கள், சினிமா பத்திரிகையாளர்கள் உங்களுக்காண்டி வந்து கட்டுரை எழுதியிருப்பாங்க, உங்களுடைய போட்டோ வந்து கவர் ஸ்டோரியில போட்டிருப்பாங்க. இவங்க எல்லாம் இல்லாம, ஒரு ஊடகம் இல்லாம, ஒரு சினிமா தயாரிப்பாளர் இல்லாம, ஒரு இயக்குனர் இல்லாம நீங்க வளர்ந்துட்டீங்களா? ஸோ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நன்றி சொல்லியிருக்கலாமா வேண்டாமா? பேரரசு இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கணும். சரி, இவங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு நன்றி. நீங்க தானே சொல்றீங்க இது கடைசி படம்னு, இது கடைசி சினிமா விழா நீங்க தானே சொல்றீங்க. அந்த கடைசி சினிமா விழால உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த தயாரிப்பாளர், இயக்குனர், பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு உதவியா இருந்தவங்களுக்கெல்லாம் நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு நன்றி கூட சொல்றதுக்கு உங்களுக்கு யோசனை இல்லைன்னா நீங்க என்ன மாதிரியான ஒரு இயல்புல இருக்கிறீங்க? நீங்க எப்படி வந்து நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்வீங்க? அதாவது விஜய் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் நடிகரா விஜய் மேல எனக்கு விமர்சனம் கிடையாது. விஜய் நடிக்கிற படம், அதாவது சுமாரான படங்கள் கூட மிகப்பெரிய வெற்றி படம், பெரிய கலெக்ஷன் பண்ண எல்லாமே ஓகே. ஆனா இந்த நான் இந்த அரசியல்வாதி விஜய் அப்படின்னும் போது பொதுப்பணி செய்ய வரேன், பொதுமக்களுக்கு செய்ய வரேன் அப்படின்னும் போது அங்க நீங்க பொது கருத்தோட இருக்கணும். நீங்க வந்து பரந்த கருத்தோட நீங்க இருக்கணும், குறுகிய கருத்தோட இருக்கக்கூடாது. நான் இந்த கேள்வி சரியான கேள்வியா இல்லையா நீங்க சொல்லுங்க. இந்த விஜயை உருவாக்கிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், அந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வந்து அவர் கடைசியில ஒரே ஒரு வரியில நன்றின்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் சொல்லலை? அப்போ அப்படிப்பட்ட நீங்க இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருவீங்க? நடிகர் விஜய் மேல எனக்கு மறுபடியும் சொல்றேன், எந்த விமர்சனம் கிடையாது. ஆனா அரசியல்வாதி விஜய் மேல எனக்கு விமர்சனங்கள் இருக்கு. விஜய்க்கு இன்னைக்கு பெரிய கூட்டம் வருது, விஜய் இன்னைக்கு பெரிய லெவல்ல நம்புறாங்க. ஆனா விஜய் வந்து இதை எதுவுமே வந்து கண்டுக்காம, எதையுமே வந்து கத்துக்காம, அரசியல்னா என்னன்னே தெரியாம அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த மேடையில வந்து நாளைக்கு சீஃப் மினிஸ்டர் வரவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேடையில, பொது மேடையில வந்து டான்ஸ் ஆடுறாரு தொண்ணூறாயிரம் பேருக்கு முன்னாடி. சரி, அதுவாது விட்டுருங்க, அது ஒரு சினிமா விழா, நிச்சயமா முழுக்க முழுக்க ஒரு சினிமா விழா, கடைசி விழா, ஒரு ஆடியோ விழா. அங்க வந்து ஒரு கலைஞனா, ஒரு நடிகனா அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவர் நடனம் ஆடினா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட, நீங்க வந்து ஒரு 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 பக்குவப்பட்ட அரசியல்வாதியா வாங்க. உங்களை இவ்வளவு பேர் பின்தொடர்றாங்களே, எல்லாத்தையும் ஏமாத்த போறீங்களா? நீங்க எல்லாத்தையும் ஏமாத்த போறீங்களா? உங்களை நீங்க தயார் பண்ணாதானே மற்றவங்களுக்கு நீங்க வழிகாட்டியா இருக்க முடியும். உங்களையே நீங்க தயார் பண்ணலைன்னா எப்படி இருக்க முடியும்? ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு, வழி தெரியாத படகுகள் எல்லாம் அந்த வெளிச்சத்தை பார்த்து தான் வராங்க. அந்த கலங்கரை விளக்கத்திலே இருக்கிற லைட்டே ஃபியூஸா இருந்துச்சுன்னா எந்த வெளிச்சத்தை பார்த்து படகுகள் வரும், எந்த வெளிச்சத்தை பா பார்த்து மக்கள் வருவாங்க? இது வந்து விஜய் வந்து சரி பண்ணிக்கணும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றி.